அப்பாவு ரூமில் ஓபிஎஸ் சொன்ன இரண்டு மேட்டர் இதுதான். விஷயம் பெருசா இருக்கு. திமுக போடும் டபுள் கணக்கு. தேர்தல் பரப்புரை தமிழகத்தில் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மீதான கவனமும் அதிகரித்தபடியே வருகிறது. தமிழக சட்டசபையில் சபாநாயகர் அப்பாவு அறையில் ஓபிஎஸும் அமைச்சர் சேகர்பாபுவும் பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த பேச்சின் சாராம்சம் என்ன? இது குறித்து சில தகவல் பரபரத்து வருகிறது. ஓபிஎஸ் குறிப்பிட்ட விகிதத்தில் தன்னுடைய ஆதரவாளருடன் வலுவாகவே இருந்து வந்தார். அதனால் தான் கடந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் சுயேட்சையாக நின்று மூன்றரை லட்சம் வாக்குகளை அவரால் பெறவும் முடிந்தது. இத்தனைக்கும் இருபது நாளைக்கு முன்புதான் ஓபிஎஸ்ஐ வேட்பாளராக அறிவித்தார்கள். பலாப்பழ சின்னமும் மக்களுக்கு அப்போது அறிமுகமில்லை. எனினும் வெற்றி பெற்றிருந்தார். இதற்கு காரணம் ஓபிஎஸ் மீதான நம்பிக்கையை அவரது விசுவாசிகள் அதிகமாக வைத்திருந்ததுதான். ஆனால் நாளடைவில் ஓபிஎஸ்ஸின் அரசியல் தேய்மானத்தை அடைய தொடங்கியுள்ளது. விசுவாசிகளின் நம்பிக்கைகளும் சோர்வடைய தொடங்கிவிட்டது. உறுதியான திடமான எந்த முடிவையும் எடுக்க முடியாத ஓபிஎஸ்ஸை கண்டு ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் குழம்பித்தான் போனார்கள். இதனையடுத்து கடந்த சில வாரங்களாகவே அவரது ஆதரவாளராக இருந்த முக்கிய எம்எல்ஏக்கள் மனோஜ் பாண்டியன், சுப்புரத்தினம், மருது அழகுராஜ், வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி திமுகவில் இணைய துவங்கிவிட்டார்கள். எனவே எப்படியும் பன்னீர்செல்வம் திமுகவில் இணையும் முடிவை எடுப்பார் என்றும் சலசலக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, ஓ பன்னீர்செல்வம் திமுகவுடன் பேசுவதை தவிர்க்க முடியாத சூழலில் தற்போது உள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி இணைவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருப்பதால் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது ஓபிஎஸ்க்கு இன்று அவசியமாக உள்ளது. சட்டமன்றத்தில் சபாநாயகர் அறையில் அமைச்சர் சேகர்பாபுடன் பதினைந்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தினார் ஓபிஎஸ். இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. திமுகவில் இணைவது பெரிய விஷயமல்ல. ஆனால் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏ ஆன ஐயப்பன், முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட சீட் வழங்கப்பட வேண்டும். அத்துடன் தன்னுடைய மகன் ரவீந்திரநாத்துக்கு ராஜ்யசபா சீட்டு தரப்பட வேண்டும் என்று இரு முக்கிய கோரிக்கைகள் ஓபிஎஸ் வைத்துள்ளாராம். இதற்கு திமுக தரப்பில் பச்சை கொடி காட்டப்பட்டால் கண்ணை மூடிக்கொண்டு திமுக இணையவும் ஓபிஎஸ் ரெடியாக உள்ளாராம். அது மட்டுமல்ல, ஓபிஎஸ் திமுகவில் இணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தென் மாவட்டங்களிலும் சில வட மாவட்டங்களிலும் திமுக கூட்டணிக்கு ஆதரவு பலப்படுத்த தூண்டுகோலாக இருப்பார் என்றும் அறிவாலயம் தரப்பு நம்புகிறது. மற்றொரு புறம் ஓ பன்னீர்செல்வம் திமுகவுடன் இணைவதால் அதிமுகவுக்கு பெரும் இழப்பாக அமையும் என்றும் கணக்கு போடப்படுகிறது.